வணக்கம். மூணாறு எம்.ஜி.ஆர். நகர் மகா கணபதி திருக்கோவில் மண்டல மார்கழி தனு மாத பௌர்ணமி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இடுக்கி மாவட்டம் மூணாறு அருகே எம்.ஜி.ஆர். நகர் பகுதியில் பிரசித்தி பெற்ற மகா கணபதி கோவில் திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் பக்தர்கள், தாய்மார்கள் முளைப்பாரி, பால்குடம், அம்மன் விளக்கு, நெய் விளக்கு மற்றும் விரதம் இருந்து தீச்சட்டி எடுத்து வந்து பூஜைகள் செய்தனர். மேலும் கடந்த 3 நாட்களாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் உள்பட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கலந்து கொண்டனர். மேலும் மாலை வேளையில் கரகாட்டம் மற்றும் நையாண்டி மேளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் ஊர் அழைப்பு மேளதாளம் முழங்க மாவிளக்குடன் பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். இரவு குழந்தைகள் சார்பாக நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கெடுத்த குழந்தைகளுக்கு பரிசு, கேடயங்கள் வழங்கி சிறப்பித்தனர். திருவிழாவின் முக்கிய நாளான இன்று மூணாறு காவல்துறை துணை கண்காணிப்பாளர், மூணாறு காவல்துறை துணை ஆய்வாளர் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்று வழிபட்டனர். மேலும் கமிட்டியினர் நிகழ்ச்சியினை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். இதில் ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு மகா கணபதியை வழிபட்டு அருள் பெற்று சென்றனர்.
நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய. நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவவும் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹரவும் நம சிவாய.
புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.